ஒரு நண்பர் கேட்குறாங்க, டூ மினிட்ஸ்க்கு ஒரு முறை யூரின் போகுது, அதாவது ஒரு நாளைக்கு இரநூறு டைம் யூரின் வருது, என்ன ப்ராப்ளமாக இருக்கும்? டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுன்னா நார்மல்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ஹாஸ்பிட்டல் செக் பண்ணிட்டேன், நோ யூஸ் அப்படின்னு சொல்கிறாரு. இவரோட வயது, மற்ற டீட்டெயில்ஸ், வேறு என்ன ப்ராப்ளம் இருக்குது எதுவுமே தெரியல. ஆனால் ஜென்ரலி அடிக்கடி யூரின் போகுது அப்படின்றத நம்ம அட்ரஸ் பண்ணணும், அதை உடனே சரி பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா உடல் இளைச்சி போகும், கிட்னி ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு கிட்னி டாக்டரை செக் பார்த்து சிறுநீரகம் செயல்பாடு கரெக்டாக இருக்கா, கீழே வரக்கூடிய யூரெட்டஸ் கரெக்டாக இருக்கா, பிளாடரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். இது எங்கே இந்த மாதிரி அடிக்கடி யூரின் போகும்? ஆனால் இவர் சொல்கிற இரநூறு டைம் ஒரு நாளைக்குன்றது ரொம்ப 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 அதிகம். அவ்வளோ இருக்குமான்னு தெரியல. ப்ராப்பராக அவரை மானிட்டர் பண்ணணும், செக் பண்ணால் தான் தெரியும். நம்பர் ஒன், பண்ணக்கூடாதது என்ன அப்படின்னா, அந்த மாதிரி அடிக்கடி யூரின் போகிறவங்க யூரின் போயிட்டு வந்த உடனே தண்ணி குடிக்கிறத தவிர்க்கணும். ரெண்டாவது, ரொம்ப குளிர்ச்சியான உணவுகள், குளிர்ச்சியான காய்கறிகள் போன்றவற்றை எடுக்கிறத அவாய்ட் பண்ணணும். மூணாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிளட் சுகர் இருக்கான்னு செக் பண்ணணும், சக்கரை வியாதி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம், அதாவது யூரின் போகிற பாதையில் எங்கேயாவது அடைப்பு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் வந்துக்கிட்டே இருக்கும். யூரின் போயிட்டு வருவோம், வந்து உடனே திரும்ப யூரின் போகக்கூடிய மைண்ட் செட் வரும், உடனே திரும்ப யூரின் போவோம். அந்த மாதிரி ஸ்ட்ரிக்சர் ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி, ஸ்ட்ரிக்சர் இருந்ததுன்னா அது ஒரு டைம் நீங்கள் ஒரு யூராலஜிஸ்ட்டை செக் பண்ணி உள்ள அதை ரீபேர் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருந்தால் அந்த மாதிரி அடிக்கடி யூரின் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி ப்ராஸ்டேட் வீக்கம் இருக்குது, ஆண்களாக இருந்தால் ப்ராஸ்டேட் கிளாண்ட் வீக்கம் இருந்ததுன்னா அடிக்கடி யூரின் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அல்லது ஹை ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ் பிளாடராக இருக்குது, ஓவர் ஆக்டிவ் பிளாடர் அப்படின்னு ரொம்ப பிளாடர் வந்துட்டு அடிக்கடி அடிக்கடி கான்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அடிக்கடி யூரினை வெளியேற்றக்கூடிய சுச்சுவேஷன், அது அது ஒரு விதமான நர்வஸ் கண்டிஷன், அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட ஒரு கண்டிஷன் அப்படின்னா அதை நரம்பு டாக்டரும் பார்க்கணும், யூராலஜிஸ்ட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில காரணிகள், இதில் எது உங்களுக்கு வருது அப்படின்றத ப்ராப்பராக செக் பண்ணி நீங்கள் பா இருபது ஹாஸ்பிட்டல் கூட பார்த்துருக்கலாம், ஆனால் இதெல்லாம் பார்த்தாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. எனவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்து அதை அட்ரஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட யூரினரி ஃப்ரீக்குவன்சியை ப்ராப்பராக அட்ரஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு நபர் எத்தனை டைம் யூரின் போகலாம் மேக்ஸிமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு முதல் எட்டு முறை ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் யூரின் பாஸ் பண்ணலாம். ஆறு அருமூத்திரம் அப்படின்னு கான்செப்ட். அருமூத்திரம்னா ஒரு நாளைக்கு ஒரு பகல் பொழுதில் ஒரு பகல் பொழுதில் காலை ஆறு மணிலேருந்து அந்த மாலை ஆறு மணி வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் டைம்ஸ் நம்ம யூரின் பாஸ் பண்ணுறது நார்மல் தான். இரவு ரெண்டு டைம் அப்படின்னா ஒரு எட்டு டைம். அதுதான் நான் சொல்கிறேன், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் six to eight times normal urination, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவர் சொல்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப சிவியர் பாலியூரியா மாதிரி இருக்குது. அதுக்கு இந்த மேற்சொன்ன காரணிகள் எதுன்னு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு தனி ஹோம் ரெமெடி அப்படின்னு ஒன்றும் இல்லை. நம்ம ப்ராப்பராக கண்டுபிடிச்சி அந்த கண்டுபிடிச்சதுக்கான ஹோம் ரெமெடி பண்ணோம்னா தான், அல்லது ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா தான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். அல்ல அல்லாமல் இதை விட்டுட்டோம் அப்படின்னா, அப்படியே யூரின் போயிட்டே இருக்குது அப்படின்னா அதீதமான உடல் சோர்வு, நிறைய எலக்ட்ரோலைட்ஸ் வேஸ்டேஜ் ஆகும். அதனால் உங்கள் உங்கள் சிறுநீரக மண்டலமும் சரி, அல்லது அதை அசோசியேட்டட் விஷயங்கள் எதெல்லாம் அதை வந்து அதை அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுதோ அதுவும் சேர்ந்து வீக் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே அடிக்கடி யூரின் போகுதுன்னா அந்த பரிசோதனைகள் பண்ணி பார்த்து சிகிச்சையில் எடுத்துக்கொள்வதுன்றது ரொம்ப நல்லது. யூரின் ஸ்டோன் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறோம். அடிக்கடி யூரின் போகிறதுக்கான மற்ற வீடியோக்கள் நம்ம பதிவில் இருக்கும், உள்ளே போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.